குதிரையின் கால் தடம் மரியாதை ராமன் கதை. வணக்கம், நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு குதிரையின் கால் தடம் மரியாதை ராமன் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்து தொடர்ச்சியாக பெற வேண்டுமானால் லைக் பட்டனை அழுத்துங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் அரசாங்கத்தோட கஜானாவுல மிகப்பெரிய திருட்டு நடந்துடுச்சு. அரசரும் அரசு அதிகாரிகளும் ஒன்னா சேர்ந்து யார் திருடன்னு கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சும் ஒரு தடயமும் கிடைக்கல. ஆனா அவங்களுக்கு ஒரு குதிரையோட கால் தடம் மட்டும் கிடைச்சிச்சு. அந்த குதிரையோட கால் தடத்தை வச்சு குதிரையோ திருடனையோ கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுகிட்டா அரசர் மரியாதை ராமனை கூப்பிட்டு அனுப்புச்சாரு. அங்க வந்த மரியாதை ராமன் கிட்ட அந்த குதிரையோட கால் தடத்தை காமிச்சாரு அரசர். உடனே இது குதிரையோட காலடிதான், ஆனா அந்த குதிரையோட குழம்ப பாதுகாக்க குதிரைவாலி பொருத்தி இருக்காங்க. இந்த தடத்தை பாக்குறப்ப வழக்கத்தை விட பெருசா இருக்கு. அதனால பெரிய குதிரைவாலி பொருத்தி இருக்கிற குதிரையை கண்டுபிடிங்கன்னு சத்தம் போட்டு சொன்னார் மரியாதை ராமன். அங்க நடந்தது எல்லாத்தையும் கூட்டத்தோட கூட்டமா நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான் அந்த திருடன். அந்த திருடனுக்கு மரியாதை ராமன் சொன்னது கேட்டுச்சு. அடடா, நம்ம குதிரையோட குதிரைவாலிய வச்சு நம்மள பிடிக்க போறாங்கன்னு பயந்தான். உடனே வீட்டுக்கு வந்த திருடன் ஏற்கனவே பொருத்தி இருந்த குதிரைவாலிய எடுத்துட்டு சின்ன குதிரைவாலிய பொருத்துனான். மறுநாள் ஒவ்வொரு வீடா சோதனை செஞ்சுட்டு வந்த அரசு அதிகாரிகள் வழக்கத்துக்கு மாறா சின்னதா இருந்த குதிரைவாலி பொருத்துன குதிரைய பார்த்ததும் இவன்தான் திருடன்னு முடிவு செஞ்சு அரசர்கிட்ட பிடிச்சிட்டு போனாங்க. அப்பத்தான் திருடனுக்கு புரிஞ்சது, குதிரையோட குதிரைவாலி பத்தி சத்தமா மரியாதை ராமன் சொன்னது திருடனை பயமுறுத்தத்தான். அதனால பயந்து சாதாரணமா இருந்த குதிரைவாலிய அளவுக்கு குறைவா செஞ்சு அது அரசு அதிகாரிங்களுக்கு தெரிஞ்சுதான் மாட்டிக்கிட்டத நினைச்சு வருத்தப்பட்டான் திருடன். புத்திசாலியான மரியாதை ராமன் சுலபமா திருடனை கண்டுபிடிச்சது அவரோட புகழ ஊர் பூராம் கொண்டு போய் சேர்த்தது.
நன்றி, வணக்கம்.